நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்களில் போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. நீ என்ன செய்கிறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்கள் வளர்க்குறது? நீ அங்கே போய் இங்கே போய் அங்கே கூட்டு தனியாக கலந்தாய்வு விடுறது, பெண்களெல்லாம் தனியாக கலந்தாய்வு விடுறது. நாகப்பட்டினத்தில் ஒரு விடுதியில் நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்ஃபோன் கொடுத்துருக்க, ஆளுக்கு 2000 3000 காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்னது?
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் திராவிடர் விடுதலை கழகத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் தோழர் மணியமுதன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த முறை நம்ம நேர்காணல் செஞ்சப்போ நாம் தமிழர் கட்சி, kaliammal அந்த விவகாரம் தொடர்பாகலாம் பேசியிருந்தோம். அப்போவே வந்து ஒரு ஆடியோ சர்ச்சை, இந்த ஆடியோ சர்ச்சையின் வாயிலாக seeman பேசிய கருத்து, நான் பிசுறுன்னு சொல்லுவேன், உசுருன்னு சொல்லுவேன், மசுருன்னு சொல்லுவேன், இருந்தா என்ன வேணா சொல்லிப்பேன், என் கட்சிக்காரன் நான் என்ன வேணா பேசுவேன்ற அளவுக்கு அண்ணன் வந்து பேசியிருந்தாரு. நேற்றைய தினத்துல இருந்து இன்னொரு ஆடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இன்ஃபேக்ட் kaliammal கூட வெளியில வந்து அண்ணன் பேசுறார், பட் இருந்தாலும் பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சியில தான் பயணம் செய்வேன், அவர் எப்படியோ பேசியிருந்தாலும் பரவாயில்ல, இதை பத்தி மற்றவங்க பேச வேணாம், வேற யாரும் அதை பத்திலாம் பேச வேண்டிய தேவை கிடையாது, நான் அந்த கட்சியில தான் பயணிப்பேன் அப்படின்றத உறுதியாக தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சூழல்ல மீண்டும் இன்னொரு ஆடியோ வந்து வெளியாகி இருக்கு. குறிப்பாக தலைமைக்கு மீறி kaliammal வந்து செயல்படுறாங்க, கட்சிக்காரங்களை கூப்பிட்டு பார்ட்டி கொடுக்குறாங்க, 2000 ரூபாய் காசு கொடுக்குறாங்க, செல்போன் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அண்ணன் ஒரு இன்செக்யூரிட்டியில பேசுற மாதிரி ஒரு இன்னொரு ஆடியோ, அதுவும் அவங்களை விமர்சிக்கிற வகையில வெளியாகி இருக்கு. மீண்டும் அக்கா வந்து மௌனத்திற்கு போறதை பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க நீங்க நாம் தமிழர் கட்சியில இந்த ஆடியோ விவகாரம்? அது வந்து முற்று பெற மாதிரியே தெரியல, தொடர்ச்சியாக வெளியாகிட்டே இருக்கு, அண்ட் மீண்டும் மீண்டும் அந்த கட்சியை எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன, எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, இந்த ஆடியோ விவகாரம் seeman கட்சியில முற்று பெறாது. ஏன்னா ஆடியோவுக்கு புகழ் போன கட்சி, ஆடியோவில் வளர்ந்த கட்சின்னா அது seeman கட்சி. பாஜக வந்து வீடியோவில் வளர்ந்த கட்சி. இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். அதனால வந்து இது முற்று பெற்றுச்சுன்னா அந்த கட்சியே இல்லாமல் போயிடும். பாஜகவில் பாலியல் வீடியோ வரல அப்படின்னா அந்த கட்சி அழிஞ்சு போயிடும். அது மாதிரி seeman கட்சியில எப்படின்னா ஆடியோக்கள் வரலைன்னா அந்த கட்சி நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆடியோ வந்துட்டு இருக்குன்னா அந்த கட்சி இப்பவும் அப்படிதான் இருக்குதே அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், kaliammal அங்க பிசுறாதான் இருக்கிறாங்க, ஆனா வேற வழி இல்லாம இருக்கிறாங்க. அவங்களால வேற எங்கேயும் போய் இந்த மாதிரி கட்சியில இருக்க மாதிரி சுகபோகமா வாழ முடியுமான்னு கேட்டா நிச்சயமா வாழ முடியாது. ஒரு கட்சி வந்து இவங்க ஒரு அரசியல் பண்றாங்க. அது என்ன அரசியல் அப்படின்னா, சீமானுக்கு அடுத்தபடியா ஒரு 4-5 முகம், அது சோசியல் மீடியால தெரியிற முகம். அது கடந்த காலங்கள்ல கல்யாண சுந்தரம் இருந்தாரு, ராஜீவ் காந்தி இருந்தாரு. இப்போ வந்து அந்த முகங்கள் மாறி மாறி வந்திருக்குது. ஆனா ஒரே ஒரு முகம் மட்டும் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இருக்கு. நீங்க கவனிச்சீங்களா? சாட்டை துரைமுருகன். அந்த முகம் எப்பவுமே seeman கூடவே இருக்கும். அது கல்யாண சுந்தரம் இருந்த காலகட்டங்கள்லையும் ராஜீவ்காந்தி இருந்த காலகட்டங்கள்லையும், இப்போ காளியம்மாளுக்கு ஒரு பிரச்சனை வருது இல்லையா, நீ கட்சியில இருந்தா இல்லைன்னா போ அப்படின்னு சொல்ற காலகட்டம் வரைக்குமே இந்த 10 ஆண்டுகளாகவே தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் அப்படின்ற கேரக்டர் மட்டும் எப்பவும் சீமானோட ஒட்டிக்கிட்டே இருக்கு. அவர் திட்டுற மாதிரி திட்டுவாரு, இவன் பேசுற மாதிரி பேசுவான். ஆனா வெளியே அனுப்புறமா நீ விட்டு திரும்ப உள்ள வந்துடுவாங்க. ஆனா மற்றவர்கள் பாருங்க வெளியில போயிடுறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப என்னன்னா, எனக்கு செருப்பா இருக்கிற சீமானுக்கு செருப்பாக யார் இருக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் அந்த கட்சியில இருக்க முடியும். நீங்க தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வெறுமனே பிரபாகரன் பேசினா மட்டும் இந்த கட்சியில பத்தாது அப்படிங்கிறத அவரே சொல்றாரு. அப்போ அந்த கட்சியில் இருக்கிறதுக்கு, நிரந்தரமா இருக்கிறதுக்கு தகுதி பெற்ற ஆளா சாட்டை துரைமுருகன் தான் இருக்கிறான். நீங்க இந்த ஒரு அசுரன் படத்துல வந்து ஒருத்தர் வருவாப்புல, வேலைக்கு வருவாப்புல, செருப்பு துடைப்பாப்புல, ஒரு பெரிய ஆளாக்கி வரல, அந்த மாதிரி தான் அந்த சாட்டை துரைமுருகன் கதை. இப்படியான விஷயம் எல்லாருக்கும் வருமானு கேட்டா சில பேருக்கு வர்றதில்லை. இயல்பாவே ராஜீவ்காந்தி போன்றவர்களுக்கு, கல்யாண சுந்தரம் போன்றவர்களுக்கு நாம ஏன்டா இப்படி இருக்கணும், நாம ஏன் seeman செருப்பை தொடச்சிட்டு இருக்கணும், வெளியே வந்துடுறாங்க. அப்படி seeman செருப்பை துடைக்கிறதுக்கு kaliammal தயாரா இருந்தா அங்க நீடிக்கலாம். இப்ப kaliammal என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஒரு மீனவ பகுதியில தொடர்ந்து வேலை பார்க்குறாங்க. அவங்களை யார் கூப்பிடுறாங்களோ, இப்ப நான் இருக்கிறேன் மதுரையில, என்ன மதுரையை சுற்றி எல்லா இடங்களையும் என்ன பேச கூப்பிடுவாங்க. நான் பேச போறேன், எனக்கு எந்த தடையும் இல்லை. எங்க இயக்கத்தை கூப்பிட்டு நீங்க ஏன் அங்க போய் பேசுனீங்க, எங்க போய் பேசுனீங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க.
இல்ல கூட ஒரு கட்சி நார்மலா திமுக அதிமுக இல்ல எந்த கட்சியாகவும் இருக்கட்டும், இல்ல இயக்கங்களா இருக்கட்டும், ஒரு இடத்துல வேலை பார்க்கறாங்க அப்படின்னா தலைமை வந்து அதை இன்னும் அப்ரிஷியேட் பண்ண தானே செய்வாங்க யூஸ்வலா. இந்த முரண் வந்து ஏன் நாம் தமிழர்ல மட்டும் வருது? என்ன மீறி நீ போய் எப்படி வேலை செய்யலாம்ன்றது என்ன சொல்ல வர்றது?
அதுதாங்க சொல்றேன். நீங்க வந்து வசூல்ல பாதியை கை வச்சிட்டீங்கன்னா, இல்ல seeman நிகரா வளர்ந்துட்டீங்கன்னா அவருக்கு வசூல் அடியாகும்ல. இங்க கொள்கை இருக்கணும்ல. கொள்கை இருந்தா என்ன பண்ணுவான், நம்ம கொள்கையை ஒரு ஆள் அங்க பேசுறான்டா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கலாம். இங்க கொள்கை கிடையாது. இவங்க கொள்கையை வச்சு காசு பார்க்கலாம்ன்றப்ப ஐயோ நம்ம பங்குல பாதி எங்க போயிருமோ, வளர்ந்துட்டா அப்படின்ற இடம் தானே வரும். அதுதான் முக்கியமான காரணம். நான் அதுக்கு தான் என்ன உதாரணமா சொல்றேன். இப்ப நான் மதுரையில இயக்க வேலை செய்யறேன் அப்படின்னா, மதுரை மாவட்டம் முழுக்க நான் எங்க வேணாலும் போய் வேலை செய்யலாம், யாரை வேணாலும் சந்திக்கலாம். என்ன எங்க இயக்கத்துல இருந்து யாரும் வந்து நீங்க ஏன் போனீங்கன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க. நல்ல நல்ல விஷயம், நீங்க போய் தொடர்ந்து வேலை செய்யுங்கன்னு தான் சொல்லுவாங்க. நான் வேற ஒரு மாவட்டத்துக்கு போறேன் அப்படின்னா அங்க வந்து நான் அங்க இருக்க மாவட்ட பொறுப்பாளர்கிட்ட ஒரு அனுமதி வாங்கிட்டு தொல்லை, நான் இங்க மாதிரி வர்றேன், ஒரு சின்ன வேலை இருக்கு, மக்களை சந்திக்க வேண்டியதுன்னு பர்மிஷனை வாங்கிட்டு அவங்க சேர்ந்து வேலை செய்யலாம். இதுதான் எல்லா இயக்கங்களும் எல்லா கட்சியும். நீங்க திமுக அதிமுக வேற எந்த கட்சியும் கூட எடுத்துக்கங்க, அவங்களும் இப்படித்தான். அந்த மாவட்டத்துக்குள்ள பறந்து விட்டு அவங்களால என்ன வேலை செஞ்சு அந்த கட்சி இயக்கத்தை வலுப்படுத்த முடியுமோ அதை செய்யலாம். அப்ப அதைத்தான் kaliammal செஞ்சிருக்காங்க அப்படின்னா சீமானுக்கு ஏன் கோவம் வரணும்? அப்ப kaliammal அதை செய்யாம ஒரு டீம் அரசியல் செய்யறாங்க, இல்ல வந்து தன்னை வளர்த்துக்கிறாங்க, வசூல்ல வந்து பாதி எங்க போயிருது அப்படின்னு seeman பயப்படுறாரு. காளியம்மா என்கிற முகம் அறியப்பட்ட முகம். காளியம்மா அப்படின்னு சொன்ன உடனே பெரிய கைத்தட்டல் வருது. காளியம்மாவோட வளர்ச்சி ஒரு சாதாரண கடைகளில் வந்த ஒரு காளியம்மா மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றிருக்காங்க, இது எனக்கு பெரிய பெரிய நம்பிக்கையா இருக்கு அப்படின்னு seeman சொன்னவர். அப்புறம் இந்த பக்கம் உள்ள கூப்பிட்டு இப்படி பேசுறாங்க அப்படின்னா வெளியில இது நாடகம். நாங்கள் மீனவர்களை மதிக்கிறோம், ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சமூகமா தான் பார்க்கணும். காளியம்மா அப்படிங்கிற தனி நபரா பார்க்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்க தான் சொல்றீங்க, நாம ஏதாவது காளியம்மா பத்தி பேசினா kaliammal யார் தெரியுமா, ஒரு கடைக்கோடி இடத்துல இருந்து ஒரு எளிய மீனவ சமூகத்துல வந்த பெண், அவங்கள இழிவுபடுத்தி பேசுறியா அப்படின்னு இந்த குரூப்ல இருந்து நம்மகிட்ட கேள்வி கேட்கறாங்க. இப்ப நம்ம தான் கேட்கிறோம், ஒரு கடைக்கோடி மக்கள்கிட்ட இருந்து. ஒரு எளிய சமூகத்துல வந்திருக்க காளியம்மா ஏன் மக்கள்கிட்ட போய் வேலை பார்க்கக்கூடாது? காளியம்மா உனக்கு வளர்ந்தா உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயங்க, சீமானுக்கு இந்த பயம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பயம் வருது. ஏன் வருது அப்படின்னா, நம்மளை மீறி இவங்க போயிடுவாங்களோ, நம்ம மீறி போயிட்டா என்ன பண்றது, இந்த கட்சியை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஆனா உண்மை என்னன்னா, சீமானை தாண்டி இங்க யாரும் வளர முடியாது. நீங்க எங்க கிராமங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா, கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தார், இறந்து போன மோகன் ஒருத்தர், ஒரு எம்பி இருந்தார். அவர் பேரை நீங்க இப்ப போய் கேட்டா கூட, ஆமாப்பா ரொம்ப எளிமையா இருப்பாருப்பா, எங்க ஊர்ல வந்திருக்காருப்பா, குடி தண்ணி வாங்கி கொடுத்துருக்காருப்பா, ரோடு போட்டு கொடுத்துருக்காருப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. அது அந்த மக்கள், அவர் இறந்து போய் ரொம்ப 15 ஆண்டுக்கு மேலாச்சு. ஆனா அவருக்கு மேல இருக்கிற மரியாதை இன்னும் மக்கள்கிட்ட இருக்கு. இப்படி சொல்லுகிற மாதிரி உங்க கட்சியில யார் இருக்கா? யாருமே இல்லை. நீ மக்களுக்கு என்ன வேலை பார்த்துருக்க? ஒரு வேலையை பார்க்கல. இவங்க மக்களுக்கு வேலை பார்க்கறா சொல்லி அதை சோசியல் மீடியால போட்டு இவங்க அந்த கட்சியில பிரபலமாக்கிறாங்க. பாத்தியா மக்கள் எப்படி செல்வாக்கு இருக்கு பாத்தியா அப்படின்னு மக்களை வச்சு கட்சியில ஒரு பயனடைகிறது, கட்சியை வச்சு மக்கள்கிட்ட பயனடைகிறது. அதான் சொல்றேன், நீங்க காளியம்மா வந்து ஒரு ஒரு ஏரியால இருக்கிறாங்க, நாகப்பட்டினம், அங்க பிரபலம் இருக்காங்க, அதனால உனக்கு என்ன பிரச்சனை? இதே மாதிரி நீ சாட்டை திருமணம் கேள்வி கேட்க முடிஞ்சிருக்கா? அதான் கேள்வி. சாட்டை திருமணம் எப்படி நீ பாக்குற? இந்த கேள்வி இருக்குல்ல. அப்ப நீ எளிய ஒரு மீனவ சமுதாயத்துல வந்த ஒரு பெண் அப்படிங்கிறனால போற போக்குல பிசுறுன்னு சொல்லுவேன், மேடை போட்டு நான் பிசுறுன்னு சொல்லுவேன் மசுறுன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்றேன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்? நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க இங்க எத்தனையோ கட்சி இருக்குல்ல, இவங்க திமுகவை எதிரியா பாக்குறாங்களே, திமுகவுல இருந்து இப்படி என்னைக்காவது யாரையாவது விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு ஆடியோ வந்திருக்குதா? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா எங்கேயாவது? இல்லப்பா இந்த அமைச்சரும் அவரும் பேசிக்கிட்டாருப்பா, அந்த எம்எல்ஏ உங்களும் பேசிக்கிட்டாங்கப்பா, அந்த பெண் எப்படிப்பா அப்படின்னு ஏதாவது ஆடியோ வந்திருக்கா? இல்ல, வராது. ஏன்னா அவங்க எல்லாமே இந்த கட்சி என்ன, ஒரு கட்டமைப்புனா என்ன, மாவட்ட செயலாளர் யாரு, மாநில பொறுப்பாளர் யாரு, இப்படின்ற எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. seeman seeman seeman, அவ்வளவுதான். seeman மட்டும்தான் சர்வ அதிகாரம். அவரை தாண்டி யாரும் போகக்கூடாது, அவருக்கு பக்கத்துல யாரும் போகக்கூடாது. அவருக்கு பக்கத்துல காளியம்மா வந்துருவாங்க அப்படிங்கிற பயத்துலதான் seeman இவ்வளவு பேச்சையும் பேசுறாரு. அதுல பாருங்க, நீ மீனவ கிராமத்துல போற பெண்களை தனியா சந்திக்கிறேன்னா ஏன் சந்திக்கக்கூடாது? அவங்க என்ன பொறுப்புல இருக்கிறாங்க? காளியம்மா மகளிர் பாசறையிடமா இருக்காங்க. மகளிர் பாசறையில இருக்கிற ஒரு பொறுப்பாளர் மகளிரை சந்திக்காம யாரை சந்திக்கணும்? எனக்கு புரியவே இல்லை. இப்ப இளைஞரணின்னு இருக்கு, இளைஞரணின்னு ஒருத்தர் இருப்பாருன்னா அந்த இளைஞர்களை சந்திக்கணும். ஏப்பா குழந்தைய போய் பாக்குறான்னு சொன்னா நீ கேள்வி கேட்கலாம். அவங்க மகளிரை தான் பாக்குறாங்க, சந்திக்கிறாங்க. அதுல என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. சீமானுக்கு வந்து பயம் வருது, நமக்கு நாகப்பட்டினம் பக்கம் இந்த பக்கம் சுத்தி நமக்கு பெரிய ஆதரவு இல்லாம போயிடும். seeman சொன்னாதான் காளியம்மாக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நல்லதா இருக்கணும். காளியம்மா சொல்லி நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்க மீனவர்கள் சீமானுக்கு ஓட்டு போடுற மாதிரி நல்லா வந்துடக்கூடாதுன்னு seeman விரும்புறாரு. அதனாலதான் யாரையுமே அந்தந்த பகுதியில வளர விடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. நீங்க அதுல அண்ணாவா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், இவங்க 1000 விமர்சனம் பண்றாங்க இல்லையா? திராவிட இயக்க கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு எளிய பின்னணியில, இவங்க சொல்ற எளிய பின்னணியில், இப்ப நீங்க திமுகவுல துணை மாவட்ட பொறுப்புல பாத்தீங்கன்னா ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து நியமிக்கணும் அப்படிங்கிறது ஒரு எல்லா மாவட்டங்களுமே இருக்கு. அது அவங்களோட வரையறையில இருக்கு. நீங்க ஒரு எளிய பின்புலத்துல நான் சொல்றது தலித் நான் தலித் இல்ல நடுவுல இருப்பாங்க. அதாவது ஒரு வஞ்சிக்கப்பட்ட சமூகமா, ஒரு மருத்துவ சமூகத்துல இருப்பாங்க, ஒரு மண்பானை செய்யற சமூகத்துல இருப்பாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப எண்ணிக்கை ரொம்ப மைனாரிட்டியா ஒரு ஊருக்கே வந்து 10 பேர் இருப்பாங்க. இப்ப நீங்க பட்டியல் சமூகம்னு வச்சுட்டா கூட ஒரு சமூகம் வந்து ஒரு பரவலா எண்ணிக்கையில இருப்பாங்க, ஒரு 1000 பேர் இருப்பாங்க, கணிசமா ஆர்கனைஸ் ஆகும். இவங்கெல்லாம் வந்து மொத்தமே 10 பேர் தான் இருப்பாங்க. அவங்க யாரையோ சார்ந்து தான் வாழ்ற இடத்துல இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு மாவட்ட துணை பொறுப்பாளர் கொடுக்கறது, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கறது, ஒரு ஒன்றிய பொறுப்பாளர் கொடுக்கறது, இப்படி கொடுக்கறது இருக்குல்ல, இதன் மூலமா அவங்கள ஒரு கருப்பு கரை வேட்டி கட்ட வச்சு தோல்ல துண்டை போட வச்சு எல்லார் முன்னாலையும் சகஜமா போய் நிக்கிற வேலை இருக்குல்ல, இதை செஞ்சுது. அதிமுக மேல பல பேர் விமர்சனம் வச்சா கூட சில இடங்கள்ல பல இடங்கள்ல இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அது இடத்துக்கு இடம் மாறும், ஆனா இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. அவங்க வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த சுத்தி வாழ்கிற இடத்துல என்னன்னா, அந்த கட்சியில பெரிய ஆளுப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில வரும். இதை செஞ்சாங்க. இதை வந்து கலைஞர் ஊக்குவிச்சார். இப்போ வரைக்கும் அது தொடர்ந்துட்டு இருக்கு. சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாம், ஆனா இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. இது அந்த கட்சியில இல்லை. மாற்றம் பேசுகிற நாம் தமிழர் கட்சியில இது இல்லை. அதனாலதான் ஒரு பெண், ஒரு மீனவ சமுதாயத்தில் பிறந்த பெண் வளர்றது சீமானுக்கு பிடிக்கல.
kaliammal வந்து ஆல்மோஸ்ட் போற ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். யூஸ்வலா அந்த கட்சியில இருந்து வெளியே போறாங்களா? அத்தனை நாள் அந்த கட்சியா உழைச்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அது ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்துல இருந்து எடுத்துக்கலாம், யாரா வேணா எடுத்துக்கலாம். அடிக்கடி அந்த கட்சியில இருந்து வெளியே போறதை நம்ம பார்த்திருக்கோம். அந்த வெளியே போறது அப்படின்ற ஒரு வேலை நடக்கும்போது seeman கிட்ட ஒரு பேட்டர்னை பார்க்க முடியும். என்னன்னா அந்த தொடர்பை வந்து துண்டிச்சிருவாரு, யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுவாரு. திரும்ப அவங்க ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் அதிருப்தியில இருக்காங்க, பேச ட்ரை பண்றாங்க. கல்யாண சுந்தரம்லாம் ரொம்ப ட்ரை பண்ணாரு, கடைசி வரைக்கும் அவர்கிட்ட பேசவே முடியல, ரீச்சே பண்ண முடியல, அப்படியே வெளியே அமுச்சு விட்டாரு. இதுதான் நடைமுறையா இருக்கு. அண்ட் எல்லா டைமும் அவர் சொல்ற கருத்து அப்படின்றது, எனக்கு துரோகம் பண்ண பார்த்தாங்க, அல்லது நான் வளர்ச்சி அடையும் போது இதெல்லாம் வந்து சாதாரணம் தான், மரம் வந்து வளரும் போது இலைகள் உதிர்ந்தாதான் மரம் வந்து வளரும், உதிர்ந்த ரோமங்கள்னு ஒரு டெம்ப்ளேட்டா ஒரு டைலாக் வச்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இப்போ கடந்த வாரத்துல வந்து திருச்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் அதுல இருந்து ஒரு கும்பலா ஒரு டீம் வந்து வெளியே போனாங்க. அதை பத்தி அடுத்து அவர்கிட்ட கேட்கும் பொழுது, மரம் வளர்ந்தாதான் தம்பி, இலையெல்லாம் உதிர்ந்தாதான் மரம் வளரும், அவங்களாம் உதிர்ந்த ரோமங்கள்னு நினைக்கிறேன், இதை பத்தி எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி கடந்து போறதை நம்மளால பார்க்க முடியுது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு கட்சியில வேலை செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அதிருப்தி நடக்குது, ஆனா அந்த அதிருப்தியை பேச முடியாது, கட்சியில இருந்து அப்படியே போறதுன்னா போயிட்டே இருக்க வேண்டியதான், நான் வந்து பேசலாம் மாட்டேன்ற இந்த நடைமுறை நம்ம என்னவா பார்க்கலாம்? அப்போல இருந்து இப்போ வரைக்கும் இது அப்படிதான் தொடருது. ஒருவேளை kaliammal வெளியே போனாலும் இதுதான் நடக்கும்ன்றது என்னுடைய கணிப்பாக இருக்கு. இதை நம்ம என்னவா புரிஞ்சுக்கலாம்?
அதுதான் நான் சொன்னேன், seeman ஒரு சர்வாதிகாரி. seeman கட்சியில seeman எடுக்கிறதா முடிவு. இப்போ ஒரு கட்சின்னு இருந்தா, ஒரு இயக்கம்னு இருந்தா அதுல வந்து பொதுக்குழு இருப்பாங்க, செயற்குழு இருப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டு வந்து ஒரு செயற்குழு கூடணும், பொதுக்குழு கூடணும். அவங்க கூடி ஒரு முடிவு எடுப்பாங்க. அவங்க கூடி இந்த நம்ம ஒரு பரப்புரையை மேற்கொள்ளலாம், இந்த மாற்றங்களை கட்சியில செய்யலாம், இல்லை இந்த வேலைகளை நம்ம வந்து செய்யலாம், இல்லை இவர் மேல அதிருப்தி இருக்குது, இவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து பேசணும் அப்படின்னு ஒரு பொதுக்குழு, செயற்குழு, தலைமைக்குழு, ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு குழு இருக்கும். அவங்க எல்லாம் போட்டு முடிவெடுப்பாங்க. இங்கே அதெல்லாம் கிடையாது. இந்த இப்ப சரத்குமார் பண்ணார் இல்லையா, ராத்திரி 2 மணிக்கு அவரே பாஜக போறேன் அப்படின்னு அவங்க மனைவிட்ட கேட்டாரு. தலைமை குழு இருக்கு, பொதுக்குழு இருக்கு, அதெல்லாம் எதுவுமே கேட்காம அவரே நம்ம மனைவிட்ட மட்டும் கேட்டு பாஜக போய் இணைஞ்சார்ல. அது மாதிரி சீமானை பொறுத்த வரைக்கும் கையிட்ட கேட்டுக்க வேண்டியதான், இல்லை மிஞ்சி போனா பாக்கியராசனை கேட்டுக்க வேண்டியதான், இல்லை அதுவும் இல்லை அவரே முடிவு எடுத்துக்க வேண்டியதான். இவ்வளவுதான். நீங்க ஒரு ஒரு இயக்கத்திற்கான ஒரு கட்சிக்கான எந்த கட்டமைப்புமே கட்டமைப்பு இருக்கும், ஆனா அதை அவங்க முறையாக செய்வதே இல்லை. அதனாலதான் நீ லைட்டா ஒரு மேல ஒரு விமர்சனம் வந்தா கூட நீ போயிரு அப்படின்னு சொல்ற. இன்னொன்னுங்க, இவர்கள் அப்படிப்பட்ட யோக்கியவாதிகளும் கிடையாது. காளியம்மா மாதிரியான ஆட்களோ இவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க அப்படிப்பட்ட யோக்கியம். நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு இன்னைக்கு தான் தெரியுதா seeman அயோக்கியன்றது? இத்தனை நாள் எப்படி தெரியாம போச்சு? நாங்களாம் நாயா கத்திட்டு இருக்கோமே, அப்போல்லாம் உனக்கு எப்படி தெரியாம போச்சு? இப்போ தனக்கு ஒரு பிரச்சனை, காளியம்மாளுக்கு ஒரு பிரச்சனை, காளியம்மா மாதிரியே பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. இப்போ காளியம்மாளையாவது எல்லாருக்கும் தெரியுதுங்க, அந்த நத்தம் சிவசங்கர்லாம் பெருசா யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அவரோட உழைப்பு இருக்குல்ல, எனக்கு தெரியும். நான் கூட சொல்லுவேன், seeman விமர்சனம் பண்ணுவேங்க. அந்த கட்சியில அடிமட்ட தொண்டரா வேலை பார்க்கக்கூடிய நான் யாரையும் விமர்சனம் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த கஷ்டம் எனக்கு தெரியும். அவங்க கையால பணத்தை ரெடி பண்ணி ராத்திரி முழுக்க போஸ்ட் அடிச்சு ஃப்ளெக்ஸு வச்சு ஒரு மேடை போட்டு 10 நாள் சாப்பிடாம கொள்ளாம வசூல் பண்ணி ஒரு கூட்டத்தை நடத்துறன்றது அந்த கஷ்டம் எனக்கு தெரியும். அதை நான் பண்ணியிருக்கேன், பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால அவங்கள விமர்சிக்கிறேன். ஆனா அவங்க கொள்கையில மாற்றுக்கிறதுக்கு இருக்கு, ஆனா அவங்க என்ன மாற்றுக்கு இருந்தாலும் அவங்க அந்த உண்மையா இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீ என்ன செஞ்ச? இதான் கேள்வி. காளியம்மா வளர்ந்து என்ன பிரச்சனை? காளியம்மா கட்சியை கைப்பற்ற போறோம், அது முடியாது. இன்னமும் சொல்றேங்க, நான் இப்ப இந்த மோகனை ஏன் உதாரணத்துக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒரு கட்சியில ஒருத்தர் வேலை பார்த்து மறைஞ்சா கூட அவர் ஞாபகம் வச்சிருப்பாங்க. இந்த கட்சியில நீங்க சீமானை தவிர வேற யாரையுமே தெரியாது. இப்ப நாமெல்லாம் சோசியல் மீடியா பயன்படுத்துறதுனால காளியம்மாள்னு ஒரு ஆளை நமக்கு தெரிஞ்சிருக்குது, துரைமுருகன்ற ஒரு ஆளை தெரிஞ்சிருக்குது, அப்புறம் இன்னும் 2-3 இருக்காங்களே அவங்களாம் தெரிஞ்சிருக்குது. இதெல்லாம் பயன்படுத்த ஆட்களுக்கு இவங்க யாருன்னே தெரியாது. சீமான்னு ஒரு ஆளை தெரியும். சீமான்னு ஒருத்தர் இருக்காருப்பா, அவரு நல்லா மேடையில பேசுவாருப்பா, ஏதோ பேசுறாருப்பா, திமுக திட்டுறாருப்பா, அவருக்கு ஓட்டு போடும்பா அப்படிங்கிற எண்ணம் தான் நாகப்பட்டினத்துல காளியம்மாளை தெரிஞ்சிருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட ஏரியால. அந்த குறிப்பிட்ட ஏரியாலையும் seeman சொல்றதான் நடக்கும், காளியம்மா சொல்றது நடக்காது. காளியம்மாவுக்கு வேண்டப்பட்டவங்க நெருக்கமான ஆட்கள் மட்டும்தான் காளியம்மா சொல்றதை கேட்பாங்க. மற்ற எல்லாரும் seeman சொல்றதான் கேட்பாங்க. ஏன்னா seeman தான் தலைமை ஒருங்கிணைப்பாளர். இவங்க எல்லாம் பிசுறு, நினைச்சா அந்த பிசுரை தட்டிட முடியும் சீமானால. அப்போ உங்ககிட்ட என்ன நேர்மை இருக்குது? சீமான்ட்ட என்ன நேர்மை இருக்குது? எந்த நேர்மையுமே சீமான்ட்ட இல்ல. முதல்ல பிசுறுன்னு சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் இல்ல அது எங்க கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம போய் பேசுறாரு. இப்ப மறுபடியும் இப்படி வந்து ஒரு ஆடியோ வந்திருக்கு, எந்த ரியாக்ஷன் இல்லாம அப்படியே அமைதியா இருக்குறீங்க. இங்க பிரச்சனை அதுதாங்க. இங்க வந்து பெரிய ஒரு வசூல் பண்றதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது, அது போயிடும். என்ன பண்ணுவீங்க நீங்க? பிரபாகரன் யார் தெரியுமா, ஈழ மக்கள் துன்பப்படுகிறார்களே, வெளிநாட்டில் வாழ்கிற அப்படின்னு நீங்க பேச ஆரம்பிச்சா அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் உருவாகும். அந்த ஆடியன்ஸ் மூலமா அந்த மாதம் அவங்க வாழ்கிறதுக்கு என்ன அடிப்படை தேவையோ அதை விட அதிகமாகவே வந்துடும். இதை இவங்க இழக்க விரும்பல.
இப்படியான ஆட்கள் இருக்காங்க இல்லையா, என்ன சில பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாமே தனித்தனியா ஒரு யூடியூப் வச்சிருப்பான், தனித்தனியா ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வச்சிருப்பான். அதுல வந்து தன்னுடைய பேச்சு திறமையை காட்டுறது, தன்னுடைய வேலையை காட்டுறது. இது சீமானுக்கு மட்டும் இல்லை, நான் தான் சொல்லல, சீமானுக்கு வந்து ஒரு 50% போகுதுன்னா இவங்கெல்லாம் பிரிச்சு பிரிச்சு வந்துடும். அதுல சாட்டை திருமான ஆட்கள் முக்கியமான ஆட்கள். அப்ப இவங்க அங்கிருந்து ஏன் போக மாட்டாங்கன்னு அதுதான். நீங்க வேற கட்சியில போக முடியாதுங்க, கணக்கு கொடுக்கணுங்க. இப்ப நான் இருக்கிறேன், நான் வசூல் பண்ணி நானே என் பாக்கெட்ல வச்சுக்க முடியுமா?
திமுக அதிமுக போய் பணம் சேர்க்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். நாம் தமிழர் இருந்தா ஈஸியா அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு ஈஸியா புரிஞ்சுக்கலாமா அதை?
ஆமா ஆமா, உண்மை அதுதான், உண்மை அதுதாங்க. இவங்க ரொம்ப ஈஸியா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, திமுக அதிமுக எல்லாம் காசு சம்பாதிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு போற போக்குல சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா இன்னமும் வேட்டி கிழிஞ்சு போய் கொடியை தூக்கி சுத்துற திமுக தொண்டர்கள் இருக்காங்க, அதிமுக தொண்டர் இருக்காங்க, பாத்திருக்கீங்களா இல்லையா? இருக்காங்க. காளியம்மா மாதிரியான ஆட்களுக்கு ஒரு அவங்க சோசியல் மீடியால வளரணும், தன்னுடைய பெரிய பேச்சாளர்ப்பா, பயங்கரமா ஒரே கான்செப்ட் தான், திமுக திட்டி பயங்கரமா பேசுறாங்கல்ல, அப்ப அவங்க நல்ல பேச்சாளர், அவ்வளவுதான். இவங்களுக்கு இந்த தமிழ் தேசியம்னு பேசிட்டு சில பேர் அறவேக்காட சுத்துறாங்க இல்லையா, அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக திட்டி பேசுறதுதான், அந்த திராவிட இயக்கங்களை திட்டி பேசுறது, பெரியாரை திட்டி பேசுறது, இப்படி திட்டி பேசினாலே ஒரு நல்ல பேச்சாளர். அது ஆபாசமா பேசினா கூட நல்ல பேச்சாளர் தான். அப்ப அவங்கள வளர்த்து விடுறதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம். இப்ப நீங்க காளியம்மா தனியா போயிடுறாங்க, என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? நல்ல சுகபோகமா வாழ்வாங்க. அவங்களுக்கு அந்த தொடர்பு இருக்கு இல்லையா, மறுபடியும் அவங்க மறுபடியும் நான் ஈழம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சா அவங்களுக்கான எல்லா வரவு செலவும் வந்துட்டு தான் இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்க இருக்கும்போது கூடுதலா வருது, அவ்வளவுதாங்க. தனியா போனீங்கன்னா அவங்க குறையும். அண்ணன் சீமா கூட இருக்காங்கப்பா அப்படின்னா அதுக்கு ஒரு வேல்யூ, சீமானை விட்டு புரிஞ்சுட்டாங்கன்னா அதுக்கு ஒரு வேல்யூ. நான் இன்னொன்னு பணம் அப்படின்னு சொல்லி உங்களை அவமானப்படுத்த நான் வரல, அது நான் அப்படி சொல்ல வரல. ஆனா இப்படிதான் நடந்துட்டு இருக்குன்ற சொல்றேன். எந்த ஒரு நபருமே பணத்துக்காக தான் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு நான் வந்து கொச்சைப்படுத்த நான் விரும்பல. உண்மையா அவங்களுக்குன்னு கொள்கை இருக்கும், அந்த கொள்கையை பரப்புற நிறைய பேர், நான் அதான் சொன்னேன் இல்லையா, அடிமட்ட தொண்டர் இருப்பான், அவன் வேற. 5000 ரூபா சம்பளம் வாங்குவான், அதில் 2000 ரூபாய் போஸ்ட் அடிப்பான். 10,000 ரூபா சம்பளம் வாங்குவான், அதில் 5000 ரூபாய் செலவு பண்ணுவான். இவங்க வேற. இவர்கள் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு சோசியல் மீடியால 10 பேரை வச்சுக்கிட்டு அந்த அவர்கள் மூலமாக ஒரு பெரிய பலன் அடைகிறது. இந்த வேலையை தொடர்ந்து காளியமும் செய்யறாங்க. இந்த உண்மை seeman தெரிஞ்சு போச்சு. 2000 ரூபாய் கொடுக்குறீங்க, எப்படி கொடுக்குறீங்க? 1000 ரூபாய் கொடுக்கறத வந்து நீ என்ன சொல்ற? பிச்சை காசுக்கு பிறந்தா என்னமோ சொன்னாங்களே நம்ம, அப்படின்னு சொன்னாங்க.
1000 ரூபாய்.
அரசு கொடுக்குற அந்த உரிமை தொகையை 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களா அப்படின்னு சொன்னேன். நீ 2000 ரூபாய் கொடுத்துருக்குற, உன்னை என்ன சொல்றது? எதுக்கு 2000 ரூபாய் கொடுக்குற? எதுக்குமா 2000 ரூபாய் கொடுக்குற? நீ என்ன சொல்ற? திமுகவும் அதிமுகவும் எப்படி கூட்டம் கூட்டுறாங்க தெரியுமா? தலைக்கு 200 ரூபா கொடுக்குறாங்க, பிரியாணி கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீ சொல்ற இல்ல, மேடைக்கு மேடை பேசுற இல்ல. எதுக்கு 2000 ரூபாய் ஒரு ஆள் கொடுத்து கூட்டம் கூட்டுற? வேல்யூ பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க மற்ற இயல்பா சொல்லுவாங்க, தலைக்கு இவ்வளவு கொடுத்து கூட்டியாராங்க கூட்டத்துக்குன்னு மற்ற கட்சியெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. இவன் பாருங்க, இவங்க பாருங்க 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஏப்பா பரவாயில்ல, நீங்கள் நானும் பேசாம அந்த வேலையை விட்டு அங்க கூட போயிடலாம் போல. 2000 ரூபா மாசம் என்னாச்சுங்க? 60,000 போச்சு. எப்படி உனக்கு நீ கொடுக்குற?
உனக்கு எங்கேருந்து பணம் வருது? நீ ஒரு எளிய பின்னணியில வந்து எளிய பெண்மணி அப்படின்னு நீ சொல்லியிருக்கிற. மொத மொத அந்த அம்மா பேட்டி கொடுக்கும்போது ஒரு சேர்ல வச்சு, சேர் கூட இல்லாம ஏதோ அடுக்கி வச்சு பேட்டிலாம் கொடுத்தாங்க. ரொம்ப எளிமையான பெண்மணி அப்படிலாம் சொன்னாங்க. ஒரு ஆளுக்கு 2000 ரூபா கொடுக்கணும்னா 10 பேருக்கு 20,000 ஆச்சே. மாசத்துக்கு 4 கூட்டம் போட்டால் என்னாச்சு? உனக்கு இவ்வளவு பெரிய தொகை எங்க இருந்து வருது? இதுதான் சீமானோட பயத்துக்கு காரணம். 2000 ரூபா கொடுத்து காளியம்மா கூட்டம் கூட்டுதுன்னா காளியம்மாவுக்கு பெரிய ஃபண்டு வருது. காளியம்மாவுக்கு பெரிய ஃபண்டு வருது பிரச்சனை இல்லை, இவருக்கு வர்ற ஃபண்டு பாதிக்குது, இதுதான் பிரச்சனை. நமக்கு வர வேண்டிய 5000த்துல இருந்து 2000 அங்க போயிருதே அப்படிங்கிறத பிரச்சனை. ரொம்ப சிம்பிளா சொன்னான். இதை நம்ம புரிஞ்சுட்டாலே போதும். இன்னொன்று முக்கியமான விஷயங்க, இவங்கெல்லாம் அடையாளம் எல்லாம் போயிடுவாங்க. இன்னைக்கு வந்து இவங்க பெரிய சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு இந்த kaliammal ஆகட்டும், இன்னொருத்தன் யூடியூப் சேனல் நடத்துறாங்க அவனாகட்டும், இல்லை வந்து இன்னும் சில பேர் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் இந்த கட்சியை விட்டு போயிட்டா இவங்களுக்கு எந்த அடையாளமும் இருக்காது, எந்த ஒரு அடையாளமும் இருக்காது, யாரும் மதிக்க மாட்டாங்க. இவங்களை சோசியல் மீடியாவில் இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் பார்த்துக்கணும். சோசியல் மீடியா திரும்ப திரும்ப தன்னை பிரபலமாக காமிச்சிட்டு பேசிட்டு இருந்தாங்க. சோசியல் மீடியாவில் எல்லாரும் பயன்படுத்தாலும் கிடையாது. நீங்க மதுரையில வந்து மூர்த்தின்னு கேட்டா எல்லாருக்கும் தெரியும். நீ இப்ப இன்னொரு 10 வருஷம் கழிச்சு மூர்த்தி யாருன்னு கேட்டா அவர் அமைச்சராக இருந்தாருப்பா, எம்எல்ஏ. ஏன்னா அவரு நிறைய பிரச்சனை போயிருக்காரு, வந்திருக்காரு, நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். பிடிஆர் கேட்டா தெரியும். செல்லூர் ராஜா கேளுங்க, எல்லாருக்கும் தெரியும். இன்னும் 10 வருஷம் கழிச்சு செல்லூர் ராஜா கேளுங்க, அவருக்குன்னு அந்த மரியாதை இருக்கும். பசும்பொன் பாண்டியன் இருக்காரு, அவருக்கு ஒரு மரியாதை இருக்குது. இப்படி சொல்லுகிற மாதிரி உங்க கட்சியில் யாருமே கிடையாது. நீங்க நாளைக்கு காளியம்மா கட்சி விட்டு வெளியே போனா யாரும் மதிக்க மாட்டாங்க. துரைமுருகன் வெளியே போனா மதிக்க மாட்டாங்க. இன்னொருத்தந்த இடும்பாவனம் கார்த்தி இவங்கெல்லாம் யாருமே மதிக்க மாட்டாங்க. நீங்க மக்களுக்காக என்ன பண்ணிருக்க, மக்களோட சேர்ந்து என்ன வேலை பார்த்திருக்க? ஒண்ணும் இல்லை. நீ மக்களுக்கு வேலை செய்கிற, மக்களின் முன்னேற்றத்துக்காக உழைக்கிற கட்சிகளை திட்டி பேசியிருக்க, அவ்வளவுதான். நீ ஒரு எம்எல்ஏ ஆகல, ஒரு எம்பி ஆகல, கவுன்சிலர் ஆகல, எந்த வேலையும் செய்யாம அதனால எந்த பலனுமே இல்லை. இவங்கெல்லாம் மக்கள் ஒரு பொருட்டா கூட நினைக்க மாட்டாங்க. நாம தான் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அது என்ன கொடுமை, என்ன அந்த சோசியல் மீடியாவுக்கு இருக்க அந்த அந்த கொடுமையால பேசிட்டு இருக்கோம். சோசியல் மீடியா எதையா பேசிடுறாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இயல்பாக இவர்கள்ட்ட மக்கள்கிட்ட எந்த மரியாதையும் கிடையாது. ஒன்றும் இல்லை, காளியம்மா தனிச்சு நிற்க சொல்லுங்க, நிற்க சொல்லுங்க பார்ப்போம். நாகப்பட்டினத்துல நம்ம ஓட்டு வாங்கிடுவாங்களா? கவுன்சிலர் ஆக முடியுமா? அதுதான் சாட்டை துரைமுருகனுக்கு. அவனை திருச்சியில் நிற்க சொல்லுங்க, அவனுடைய சொந்த ஊர்ல நிற்க சொல்லுங்க. இடும்பாவனம் கார்த்தி பேர்லேயே இடும்பாவனம் இருக்குல்ல, அங்கே போய் நில்லு. நான் என்ன சொல்றேன், இந்த மாநில பொறுப்பாளர் எல்லாத்தையும் ஒரு கவுன்சிலர் ஆக சொல்லுங்க பார்ப்போம். முடியாது. இதுதான் சீமானுக்கு. சீமானையும் ஜெயிக்க சொல்லுங்க. இப்போ வரைக்கும் எம்எல்ஏ ஆக முடியல, உன்னால எம்எல்ஏ ஆக முடியல. ஒன்றும் இல்லை, நாளைக்கு விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவர் என்ன ஜெயிச்சிடாப்புல, அவர் எம்எல்ஏ ஆயிடுவார். உன்னால் ஆக முடியல. இவ்வளவுதான் மக்களவையில மதிக்கிறது. இது என்னன்னா, ஒவ்வொரு அந்த எலெக்ஷன் நேரத்துலையும் புதுசா ஒரு ஓட்டு உருவாகும், அது புது ஜென்ரேஷன் வருவாங்க. அந்த 18 வயசுல ஒரு பசங்க வருவாங்க இல்லையா, அவனுக்கு என்னப்பா இந்த கட்சி அந்த கட்சின்னு மாறி மாறி ஒரு கட்சிப்பா, ஏதாவது புதுசா ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவோம்பா அப்படின்னு பேசும்போது சீமானோட ஸ்பீச் அதிகமாக வரும். அதுக்காக தான் யூடியூப் நடத்துறாங்க, ஷார்ட்ஸ் வந்துட்டே இருக்கும், நம்ம பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால seeman பேச்சு பிடிச்சு போய் போவாங்க. இப்ப அதுக்கும் ஆப்பு வைக்கிறது விஜய் வர்றாரு.
அதுவும் கிடையாது. விஜய கட்சி ஆரம்பிச்சிட்டாரான்னு சீமான ஒரு பேர் சீண்ட போறது கிடையாது. அப்ப இவங்களுக்கு பிரச்சனை அதுதான். அந்த வர்றதுக்குள்ள காளியம்மா மாதிரியான ஆட்களை ஓரம் கட்டிடணும், எந்த வசூல் பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் சீமானோட எண்ணம். அதுக்காக தான் இந்த ஆடியோல வெளியே வரும்னு தெரியாம போச்சா? இந்த ஆடியோ யார் ரிலீஸ் பண்ணா? தேவபாஸ்கர் ரிலீஸ் பண்ணாரா? மணியம் ரிலீஸ் பண்ணாரா? இல்லை இல்லை, பேசுன ரெண்டு நாய் தான் ரிலீஸ் பண்ணிருக்கீங்க. யார் ஒரு ஆள், ரெண்டு பேரும் யார் பேசியிருக்கீங்க? ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் பேசியிருக்கீங்க. ஒன்று சீமான்ட்ட இருந்து வெளியே போயிருக்கணும், இல்லை காளியம்மாட்ட இருந்து வெளியே போயிருக்கணும். இப்போ உங்ககிட்ட என்ன நேர்மை இருக்குது? சீமான் நம்ம தலைவர், அவர் பேசின எப்படி வெளியே அனுப்பணும்னு இந்த அம்மா யோசிச்சிருக்கணும். இல்லை காளியம்மா நம்ம தங்கச்சி, அந்த அம்மாவை திட்டம் எப்படி வெளியே அனுப்பணும் அப்படின்ற எண்ணம் அவருக்கு இருக்கணும். ரெண்டு பேர்ல யாரோ வரலாம் அனுப்பியிருக்க. அப்போ இந்த செய்தி வெளியே போட்டுருந்தாலும் அனுப்புறாங்க. இதை அனுப்புவோம், ஒரு கான்ட்ரவர்சி உருவாகட்டும். நாளைக்கு காளியம்மா கட்சி விட்டு போனாங்கன்னா ஒரு எண்ணம் வரல, ஆஹா காளியம்மா எப்படி கட்சிக்காக உழைச்சாங்க தெரியுமா, போயிட்டாங்களே, சீமான் என்னப்பா அப்படிப்பட்ட ஆளா இருக்காருன்னு யாரும் அப்படி ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது அப்படின்றக்காக தான் சீமான் இந்த வேலையை பார்க்குறாப்புல. தொடர்ந்து காளியம்மா பற்றி பேசுறது, அவங்க வந்து 2000 பணம் கொடுத்தாங்கன்றது, பெண்களை வச்சு கூட்டம் கொடுத்தாங்கன்றது, அப்படி வந்து தொடர்ந்து ஒரு அலிகேஷன் அவங்கள உருவாக்குற காரணமே நாளைக்கு சடாலும் தூக்கி போட்டா ஆமாப்பா அந்த அம்மா அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க, கட்சியை உடைக்க பார்த்தாங்க, அதனால அண்ணன் அனுப்பிட்டாரு, முடிஞ்சு போச்சா? ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் வெளியே போனாங்க, இன்னும் சில பேர் வெளியே போனாங்க. அவங்க கூட பெருசா எண்ணிக்கையில் யார் இல்லைன்னா கூட நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்படி அனுப்புனாங்க? ஆமா அவங்க கட்சியை உடைக்க பார்த்தாங்க, அதெல்லாம் அனுப்பிட்டார் அண்ணன் சீமா. இதை காளியம்மா ஒரு கல்யாண சுந்தரம் போகும்போது, ராஜீவ்காந்தி போகும்போது இந்த காளியம்மா தான் சொன்னாங்க, கட்சிக்கு துரோகம் செய்த துரோகிகள் வெளியே போயிட்டாங்க, அண்ணன் அனுப்பிட்டாரு, எவனாவது துரோகம் செஞ்சீங்கன்னா இதாண்டா உங்களுக்கு நிலைமை அப்படின்னு இந்த காளியம்மா பேசினாங்க. இன்னைக்கு காளியம்மாக்கு அதே நிலைமை தான். இப்போ காளியம்மா பத்தி அனுப்பும்போது இன்னொரு டீம் வருவாங்க, காளியம்மா யார் தெரியுமா துரோகி, காளியம்மா இது மாதிரி நடந்துக்கிட்டா யாரா இருந்தாலும் அனுப்புவான்னு இவங்க சொல்லுவாங்க. நாளைக்கு அவனே அனுப்புவாங்க. அனுப்ப முடியாத ஒரே ஆளா சாட்டை துரைமுருகன் தான் கடைசி வரைக்கும் இருப்பான்.
நன்றி தோழர், பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப ஒரு நீண்ட நேரம் பேசியிருக்கோம். மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி தலைவர்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.